Hi, welcome to Shivasakthibirundha channel. இந்த வீடியோவில் ஆடி மாதத்தோட முதல் நாளில் நான் சிம்பிளாக பண்ண குலதெய்வ வழிபாடு தான் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிலைவாசலில் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அரிசி மாவால் கோலம் போட்டிருக்கேன். சாமி ரூமுக்குள்ளே 8 இதழ் கொண்ட தாமரை கோலம் தான் போட்டுட்ருக்கேன். நம்மளுடைய வழிபாட்டில் அந்த தாமரை கோலம் போடும்போது அம்மனுடைய அருள் கிடைக்கும். ஏன்னா தாமரை இதழில் தான் அம்மன் வந்து அமர்ந்திருப்பாங்க. மகாலட்சுமியோட அருளும் கிடைக்கும். எந்த ஒரு வழிபாடாக இருந்தாலும் அரிசி மாவில் கோலம் போடுறது ரொம்பவே நல்லது. கோலம் போட்ட பிறகு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு ஒரு மணப்பலகை இது மேலே வச்சுக்கிறேன். இதில் தான் நான் எந்த ஒரு வழிபாடு இருந்தாலும் செய்வேன். இது மேலேயே நான் ஸ்வெஸ்டிக் வரைஞ்சிக்கிறேன். இந்த ஸ்வெஸ்டிக்லேயும் மஞ்சள் குங்குமம் வந்து வச்சுக்குவேன். நம்ம பூஜைக்கு பயன்படுத்துகிற பலகையில் கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம் வைக்கணும். குலதெய்வம் வழிபாடு செய்கிறதுக்கு நான் ஸ்டாண்டு வச்சுருக்கேன். என்கிட்ட வந்து சொம்பு தான் இருக்குது, செம்பு சொம்பு தான் இருக்குது. ஸோ நான் அதில் தான் வந்து வழிபாடு செய்ய போகிறேன். மண்பானை, பித்தளை சொம்பு, வெள்ளி சொம்பு இருந்தாலும் அதில் இந்த வழிபாட்டை தாராளமாக செய்யலாம். இந்த சொம்பில் நான் பச்சரிசி சேர்த்திருக்கேன். ஒரே மாதிரியான 1 ரூபா காயின் 11 காயின் போட்டிருக்கேன். இந்த வழிபாடு முடிஞ்ச அடுத்த நாள் இந்த 1 ரூபா காயினெல்லாம் எடுத்து ஒரு மஞ்சள் துணியில் சேர்த்து வச்சுக்கிட்டே வருவேன். ஒரு சுத்தமான லெமன், அடிபடாத பழமாக ஒன்று வந்து சேர்த்துருக்கேன். வச்சுட்டு அதை நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். இப்போது இந்த சொம்பை வந்து நம்ம குலதெய்வமாக நினச்சி இதை வந்து அலங்காரம் பண்ணிக்கலாம். எந்த ஒரு வழிபாடாக இருந்தாலும் சரி, திருமணமாக இருந்தாலும் சரி, நல்லது கெட்டது எல்லாத்துக்குமே விநாயகரை முதல் முதல் கடவுளாக நம்ம வைப்போம். அந்த மாதிரி நான் என்னுடைய விநாயகரை நான் வச்சுருக்கேன். வெள்ளி விளக்கில் நெய் ஊற்றி திரி போட்டு வச்சுருக்கேன். கண்டிப்பாக நம்ம செய்கிற வழிபாட்டில் ஏதாவது ஒரு மண் விளக்கு வச்சு வழிபடணும். மண்ணாலான குத்து விளக்கு கலர் பண்ணி வச்சுருக்கேன். ஒற்றைப்படையில் எத்தனை விளக்கு வேணாலும் நம்ம வச்சுக்கலாம். இவங்களுக்கு பிரசாதமாக ஒரு டம்ளர் பாலில் நாட்டு சக்கரை கலந்து வச்சுருக்கேன்.
நம்ம செய்கிற பூஜையில் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கணும்னு உரளியில் பூ சேர்த்து வச்சுருக்கேன். கண்டிப்பாக நம்ம பண்ணுற பூஜையில் வாழைப்பழமும் வெத்தலை பாக்கும் வைக்கணும். நம்மக்கிட்ட என்ன ஃப்ரூட்ஸ் இருக்கோ அதையும் வச்சுக்கலாம். பஞ்ச பாத்திரத்தில் தண்ணி விட்டு கொஞ்சம் மஞ்சள், பச்சை கற்பூரமும் துளசி இலையும் சேர்த்து வச்சுருக்கேன். சாத்துக்குடி, ஆப்பிள், மாதுளை, வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், பால் இதெல்லாம் நான் நைவேத்தியமாக வச்சுருக்கேன். இவ்வளவும் வைக்கணுமா அப்படின்றது இல்லை. நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை சாமிக்கு வச்சிடலாம். பால், பழங்கள், வடித்த சாதத்தில் நெய் கலந்து நாட்டு சக்கரை போட்டும் வைக்கலாம். ட்ரை ஃப்ரூட்ஸ் இருந்தாலும் வைக்கலாம். அர்ச்சனை பண்ணுறதுக்கு உதிரி பூவும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். எல்லா மலர்களும் கலந்து சேர்த்து வச்சுருக்கிறேன். எப்போவுமே ஃபஸ்ட்டு நம்ம ரெகுலராக போட்டுட்டு வர விளக்க முதல்ல தீபம் ஏற்றிடணும். நம்ம சாமிக்கு அர்ச்சனை பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு 3 ஊதுபத்தி எடுத்து காட்டிடணும். ஆடி மாதத்தின் முதல் நாள் இன்னைக்கு குலதெய்வ வழிபாடு செய்கிறனால என்னுடைய வேண்டுதல் என்னவோ ஒரு பேப்பரில் நான் எழுதிக்கிறேன். கடன் பிரச்சனையா, வேலை வேணுமா, வீடு கட்டணுமா, திருமணம் நடக்கணுமா, குழந்தை பாக்கியம்னு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நம்ம இந்த மாதிரி எழுதி வைக்கும்போது கண்டிப்பாக நடக்கும். நம்ம வேண்டுதல் நிறைவேறிடுச்சு அப்படின்னா நம்மளால் என்ன முடியுமோ அதை வந்து அந்த நம்ம குலதெய்வ கோவிலில் வந்து செஞ்சுக்கலாம். எழுதின அந்த பேப்பரை அவங்களுடைய கால் பாதத்தில் வச்சுக்கிறேன். இப்போது இங்கே இருக்க எல்லா தீபத்தையும் ஏற்றிடலாம். நம்மளுடைய வேண்டுதல் என்னவோ அதை மனமுருகி மனதார உண்மையாக நேர்மையாக அந்த கடவுள்கிட்ட கேட்கும்போது கண்டிப்பாக அதை நடத்தி தருவாங்க. என்னுடைய வேண்டுதலையும் நிறைவேறணும்னு சொல்லிட்டு மனமுருகி என்னுடைய குலதெய்வத்துக்கிட்டையும் வேண்டிட்டேன். 108 முறை அர்ச்சனை பண்ணுறதுக்கு நான் கருங்காலி மாலையை எடுத்திருக்கேன். இதில் 108 மணிகள் இருக்கனால ஒவ்வொரு அர்ச்சனைக்கும் நான் ஒவ்வொரு மணிகள் கணக்கு வச்சுக்குவேன்.
இதை வச்சு நான் 108 முறை அர்ச்சனை பண்ணிக்குவேன். நம்மளுடைய விநாயகரை வந்து ஃபஸ்ட்டு வழிபட்டுக்கணும். நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்க இந்த பூஜையை எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் நல்லபடியாக முடித்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விநாயகருடைய மந்திரத்தை சொல்லி அவருக்கு பூ போட்டேன். அடுத்து என்னுடைய குலதெய்வத்தை வேண்டி 108 முறை அவருடைய பெயரையும் சொல்லி சொல்லி அர்ச்சனை பண்ணிக்கிட்டேன். 108 முறை என்னுடைய குலதெய்வத்தை பேரை சொல்லி நான் அர்ச்சனை பண்ணி முடிச்சிட்டேன். தீப தூபம் ஆராதனை காட்டிடலாம். பூஜை பாத்திரத்துலேருந்து தண்ணி எடுத்து 3 முறை பிரசாதத்து மேலே சுற்றி கீழே விட்டுறணும். இது கடவுளுக்கு வந்து பிரசாதம் சமர்ப்பணம் பண்ண மாதிரி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.